நான் 30 வருஷத்தில் வந்து ராஜராஜேஸ்வரி நாடக மன்றத்தில், அடுத்ததாக எச்சூர் கம்பெனி 1 2, சிவா நாடக மன்றம் 3, அதன் பிறகு வந்து கலா நாடக மன்றம் 1 4, அதோட ரவி நாடக மன்றத்தில் ஒரு 17 வருஷம் ஒரே கம்பெனியில் இருந்தேன். அதன் பிறகு தான் இப்போ அவங்க அண்ணன் பையன் கம்பெனி, இப்போ ரஜினி பாபு இருக்காருங்களே, அவங்க கம்பெனியில் வந்து இப்போ 2 வருஷமாக இருக்கேன். மக்களை சுண்டி இழுக்கிறது வந்து எல்லா நாடக கலைஞர்களுக்குமே பொதுவானது. மேடைக்கு போய் அவங்க நடிக்கும்போது அவங்க முதல்ல மக்களை பார்ப்பாங்க. நம்ம சொல்கிறத மக்கள் ரசிக்கிறாங்களா, அவங்களுடைய எண்ண ஓட்டம் எப்படி இருக்குது, அது அடுத்தது ஆர்வம். அவங்க வந்து நமக்கு கொடுக்குற ஆர்வம், அவங்க எந்த அளவுக்கு நமக்கு ஊக்கம் கொடுக்குறாங்களோ, எந்த அளவுக்கு நம்ம ரசிக்கிறாங்களோ நம்ம காட்சியை, அந்த அளவுக்கு தன்னை மேடைக்கு வரும்போதெல்லாம் முதல்ல அந்த மேக்கப் பண்ணுற இடம் வரலும் ஒரு ஆம்பளை தான். ஸ்டேஜ் வந்தாவே நீ என்ன கேரக்டரில் வந்திருக்கிற, சீதைனா சீதை தான், அந்த நடை உடை பாவனை, அதே மாதிரி தன்னை தானே அப்படியே அது மாறிடணும். அந்த கேரக்டருக்கு ஏற்ற மாதிரி நம்மளை மாற்றிக்கணும்.
ஆற்றுவார் இல்லை, தேற்றுவார் இல்லை. சொந்த வீட்டினில் இருந்தென்ற என் சொன்னதை தடுத்தேனே. சீதாதேவியாக பிறந்த நான் என்னுடைய பிறவியை முடித்துக் கொண்டு வைகுந்தம் வந்து விட்டேன். ஆனால் நீங்கள் இன்னும் வைகுந்தம் வந்து சேரவில்லையே சுவாமி.